தாய் என்ற ஒரு அடைமொழியை கொண்ட ஒரே ஒரு ஆண்பால் உறவுனா அது Thaaimaaman உறவு தான். அதனால தாய் மாமன்னா தாயுமானவன். இப்போ எங்களுக்கு வந்து தொட்டிலிடுதல் ஆரம்பிச்சு காது குத்துதல், பூப்பு சடங்கு செய்தல், திருமணம் ஆகும்போது எங்களுக்கு பட்டம் கட்டும் வரை அவங்களுடைய வந்து உரிமை கடமை ரெண்டுமே இருக்கு.
தாய்மாமான்றது வந்து ஒரு கௌரவம் சார். ஒரு வீட்டில் கல்யாணம் பண்ணி போகிறோம் அப்படின்னாலே நம்ம அந்த வீட்டில் கௌரவமாக இருக்கிறதுக்கு அந்த தாய்மாமான்ற உறவு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதில் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல்னால் என்னோடய ஹஸ்பண்ட். என் ஹஸ்பண்ட் எனக்கு தாய்மாமா தான்.
உங்களுக்கு எத்தனை மருமக்கள்?
எனக்கு 4 அக்காங்க சார். எல்லா அக்காக்கும் 2 2 பொண்ணு இருக்காங்க சார்.
இத்தனை பேர்ல எதுக்கு இவங்களை மட்டும் நீங்க தேர்வு பண்ணீங்க?
ஏன்னா இவங்க பெரிய அக்கா பொண்ணு, என்னோட செட்டு இவங்க. அதனால இதுக்கப்புறம் வந்தவங்கெல்லாம் நான் பார்த்து பிறந்தவங்க.
ஓ, ஓகே.
சார், நானும் தாய் மாமா தான் சார் இருக்கேன்.
நீங்களும் தாய் மாமா தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க.
கூட பிறந்தது வந்து 2 அக்கா சார். 2 அக்காவுக்கு வந்து மூத்த அக்காவுக்கு 2 பொம்பளை பிள்ளை, இளைய அக்காவுக்கு 3 பொம்பளை பிள்ளை, மொத்தம் 5 பிள்ளைங்க. இந்த மூத்த அக்காவுக்கு வந்து 2 பிள்ளையில வந்து இது ரெண்டாவது பொண்ணத்தை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் தாய் மாமன்ற முறையில். கல்யாணம் பண்ணையில் அந்த பொண்ணுக்கு 18-19 வயசு இருக்கும். சைக்கிள் ஓட்டி பழகி கொடுத்தேன், 2 வீலர் ஓட்டி பழகி கொடுத்தேன், இன்னைக்கு கார் முதற்கொண்டு ஓட்டி பழகி கொடுத்துருக்கேன். நான் இன்னைக்கு இருக்கேன்னா அதுக்கு முழு காரணமே வந்து என்னுடைய ஒய்ஃபு, அக்கா மகன் சார்.